தளபதி சர்க்கார் படத்துல பண்ண ஒரு விஷயத்தை திமுக இந்த தேர்தலில் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் தமிழக வெற்றி கழகத்துக்கான ஆதரவு மக்கள் மத்தியில அதிகமாயிட்டே இருக்கு. இப்பவே கருத்து கணிப்புகள்ல இருபது சதவீதத்துக்கு மேல தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது வந்து மற்ற அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த நிலைமையில ஆளும் கட்சியான திமுக வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளானை கையில எடுத்து செயல்படுத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளியில வந்திருக்கு. அதாவது நம்ம தளபதி சர்க்கார் படத்துல பண்ண ஒரு விஷயத்தை தான் திமுக இந்த தேர்தலில் பண்ண போறாங்களாம். அது என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச நியூஸ் என்ன அப்படின்னா, வரப்போற சட்டமன்ற தேர்தலில் திமுக ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளை வேட்பாளர்களா களமிறக்க போறாங்களாம். அப்படி வேட்பாளர்களா களமிறங்க போற அதிகாரிகள் ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கும் திமுக திட்டம் போட்டிருக்கான். சர்க்கார் படத்துல தளபதி இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் செஞ்சிருப்பாரு. சோ தளபதி படத்துல பண்ண ஒரு விஷயத்தை திமுக நிஜத்துல பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் இப்ப வெளியில வந்திருக்கு. ஆனா திமுக இந்த மாதிரி எத்தனை அதிகாரிகளை களத்துல இறக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு வேட்பாளர்களை தான் திமுக இந்த மாதிரி நிறுத்த முடியும். இதுக்கே அந்த தொகுதியில இருக்க திமுக நிர்வாகிகள் விடுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா திமுக நிர்வாகிகள் அந்த கட்சியில வேலை செய்யறதே எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்காக தான். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒருத்தருக்கு அந்த தொகுதியை தூக்கி கொடுக்கறதுக்கு விட்டுற மாட்டாங்க. ஓகே நண்பா, ஒருவேளை திமுக இந்த மாதிரி ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளை வேட்பாளர்களா நிறுத்தினாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு அந்த தொகுதிகளில் சவாலா இருக்குமா இருக்காதா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.